வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம முரிம்லாகினோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துருப்போம்னா, நம்ம ஜின் இருக்கான்ல, அவன் அந்த ஒரு அவனோட ஒரிஜினல் உலகத்துல இருந்து முரிம் உலகத்துக்கு வந்திருப்பான். ஸோ அப்படி வந்ததுக்கு அப்புறமே ஃபயர் கிங்கை குணப்படுத்துறதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்குமா அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டு இருப்பான். அப்ப ஒரு டாக்டர் வந்து ஃபயர் கிங்கை சோதிச்சு பார்த்துட்டு இவரை காப்பாத்துறது ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாரு. அவருக்கே அது என்ன டிசீஸ்னே தெரியாதுன்னு சொல்லிடுவாரு. அப்பதான் நீங்க டிவைன் டாக்டரை போய் பார்க்கணும்னு சொல்லுவாரு. ஸோ இந்த டிவைன் டாக்டர்ன்றவர் ரொம்ப ரொம்ப பெரிய ஆளா, அவரை போய் பார்த்தா கண்டிப்பா நம்ம ஃபயர் கிங்கை குணப்படுத்திடலான்னு அவரை பத்தின விஷயங்களையும் சொல்லுவாரு. அவரை கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு சின்ன க்ளூவையும் கொடுப்பாரு. இப்ப நம்ம ஜின்னு அவரை கண்டுபிடிச்சு நம்ம ஃபயர் கிங்கை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக ஒரு 3 பேரை கூப்பிட்டுட்டு இந்த ஒரு பயணத்தையும் ஆரம்பிக்கிறான். யார் யாருன்னு பார்த்தா அந்த 5th mastery வரைக்கும் எல்லாத்தையும் கத்துக்கிட்டேன்னு சொன்ன அந்த ஒரு பெக்கரு, அப்புறம் நம்ம சியோங் பொங்கு, அப்புறம் நம்ம கூடவே இருக்கிற நம்ம ஹியூக் மூஜின். இவங்க 3 பேரோட சேர்ந்து ஃபயர் கிங்கையும் தூக்கிக்கிட்டு சிச்சுவானுக்கான பயணத்தை நம்ம ஜின்னு தொடங்கினான். அப்படி போற வழியில ஒரு 2 குரூப் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறத நம்ம ஜின்னு பார்ப்பான். அந்த ஒரு சண்டையில நம்ம ஜின்னும் கலந்துக்கிட்டு அங்க இருக்கிறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி எப்படியோ அந்த சண்டையை நம்ம ஜின்னு தனியாவே முடிச்சு வச்சிருவான். அவ்வளவுதான். இதை பார்த்த உடனே மீதி இருக்கிறவங்க எவனுக்குமே சண்டை போடணும் அப்படின்ற ஒரு எண்ணமே வராது. நம்ம ஜின்னை பார்த்து பயந்துருவானுங்க. அதனாலேயே அவங்க எல்லாரையும் மொத்தமா பிடிச்சிருவாங்க. இப்ப இந்த பொண்ணு ஹாரான் இருக்கும்ல, அது நம்ம ஜின்னு கிட்ட நேரா போய் நன்றி சொல்லும். நம்ம ஜின்னு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, போற வழியில ஒரு பொது சேவை அவ்வளவுதானே அப்படின்ற மாதிரி சொல்லுவான். இல்ல நீங்க மட்டும் இல்லைன்னா கண்டிப்பா நாங்க எல்லாருமே இறந்து போயிருப்போம். நான் உங்களை பத்தி நிறைய இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா அது எல்லாமே இந்த அளவுக்கு உண்மையா இருக்குன்றத நான் தான் இப்ப என் கண்ணாலே பாக்குறேன் அப்படின்னு சொல்லும். ஓஹோ, அப்படியெல்லாம் பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இருந்தாலும் நான் ஒண்ணு எல்லாரையும் அடிக்கிறவன் கிடையாதுங்க. ஒரு சில பேரு என்னைய ரொம்ப வெறுப்பேத்துறவனுங்களை மட்டும்தான் அடிப்பேன். என்ன என்னைய வெறுப்பேத்துறவனுங்க எல்லாருமே கெட்டவனுங்களா இருக்கானுங்க. அந்த ஒரு காரணத்தினால நான் அவனுங்க எல்லாரையுமே போட்டு துவ துவன்னு துவைச்சிருவேன். இந்தா இப்ப வந்தானுங்கல்ல இந்த மாதிரி அப்படின்னு சொல்லுவான். இப்ப உடனே எங்களோட ஃபேமிலி கிட்டையும் ஒரு எஸ்கார்ட் ஏஜென்சி இருக்குன்னு சொல்லுவான். எது ஜின் ஃபேமிலியோட எஸ்கார்ட் ஏஜென்சி பத்தி பேசுறீங்களான்னு இந்த பொண்ணு கேட்கும்போது, ஓஹோ உங்களுக்கு தெரியுமா, ஒருவேளை அவங்கள வழியில எங்கேயாவது பாத்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல விதமா நடந்துக்கோங்க. ஏன்னா ஒரே ஃபீல்டுல இருக்கிறவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிக்கிறது உண்மையிலே நல்ல விஷயம் தானே அப்படின்னு சொல்லி கேட்பான். ஆனா இந்த பொண்ணு சொல்லும், உங்களுக்கு தெரியாதா, இந்த ஜின் ஃபேமிலியோட எஸ்கார்ட் ஏஜென்சியும் எங்களோட இந்த டிராகன் பீக் எஸ்கார்ட் ஏஜென்சியும் ரைவல்ஸு, இது உங்களுக்கு தெரியாதான்னு கேட்கும். என்னது உண்மையாவான்னு கேட்கும்போது, ஆமா, ஒருவேளை நீங்க மட்டும் என்னைய இன்னைக்கு காப்பாத்தாம போயிருந்தீங்கன்னா கண்டிப்பா ஜின் ஃபேமிலியோட எஸ்கார்ட் ஏஜென்சி இந்த ஷாங்ஷியும் சேர்த்து பிடிச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு இந்த ஃபீல்டுல போட்டியாளர்கள் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்காங்க, போட்டியும் அந்த அளவுக்கு அதிகமா இருக்கும், பின்னாடி நிறைய பிரச்சனைகள் வரும் அப்படின்னு இந்த பொண்ணு சொல்லும். இது கேட்ட உடனே நம்ம ஜின்னும், ஓ அப்படியா, அப்படின்னா நான் என்னோட அண்ணாத்தி கிட்ட போயிட்டு உங்ககிட்ட நல்ல விதமா நடந்துக்க சொல்லி சொல்றேன், அவ்வளவுதானே அப்படின்ட்டுருவான். இதை கேட்டுட்டு அந்த பொண்ணும் நன்றின்னு சொல்லிட்டு நல்லா சிரிக்கும். இதை பார்த்துட்டு நம்ம ஜின்னும் சந்தோஷப்படுவான். கரெக்டா அந்த நேரத்துல பின்னாடி இருந்து 3 பீஸும், இந்த பொண்ணு அழகாதான் இருக்கு அப்படின்னு ஒரு பீஸும், இன்னொரு பீஸு லீசியோவோல நீ பாத்திருக்கியா, அந்த பொண்ணு அளவுக்கெல்லாம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு பீஸும், லீசியோவோலா அது யாரு, நீ இந்த நார்த்தன் பியூட்டி ஜூ ஹாரானோட கம்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கியா, அந்த அளவுக்குலாம் யாரும் இருக்க மாட்டாங்கன்னு 3 பேரும் மாத்தி மாத்தி பேசிட்டு இருந்துட்டு இருப்பானுங்க. இப்ப நம்ம ஜின்னு இவனுங்களை எனக்கு யாருன்னே தெரியாது, இவனுங்களை கண்டுக்காதீங்கன்னு சொல்லிடுவான். உடனே இவனுங்க 3 பேரும் பக்கத்துல வந்து, என்னது எங்களை யாருன்னு தெரியாதுன்னு சொல்றீங்களா, பொண்ணை பார்த்தோன்னே மாறுறீங்க பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி காது கிட்ட வந்து கத்துவானுங்க. சவா சொல்றேன், இவனுங்க 3 பேரும் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னு சொல்லுவான். அவன் யார் யாருன்னு சொல்ல வரும்போது இந்த பொண்ணே நான் தான் ஜூ ஹுவாரான், நான் டிராகன் பீக் எஸ்கார்ட் ஏஜென்சியோட வைஸ் லீடர்னு சொல்லி டக்குன்னு நம்ம மூஜினை பார்த்து, நீங்க ஷிஃப்ட் விண்டு ஸ்வாட் ஹியூக் மூஜின் தானே அப்படின்னு சொல்லி கேட்கும். நான் உங்களை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன்னு சொல்லும். அது மட்டும் கிடையாது, அடுத்து அந்த 5th mastery வரைக்கும் கத்துக்கிட்டான்ல அவனை பார்த்து, நீங்க செகண்ட் பெக்கர் கூன் கிபாங் தானே, அதுவும் இது பெக்கர் செக்டோட லீடரோட டிசிபிள் நீங்க அப்படின்னு சொல்லி சொல்லும். அடுத்து மூணாவதா நம்ம சியோங் புங்கை பார்த்து, நான் உங்களை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், மவுண்ட்வா செக்டோட ஹீரோ சியோங் புங், அது மட்டும் கிடையாது எங்க அப்பாவும் தாத்தாவும் ஸ்வாட் சைன் பத்தி என்கிட்ட நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லும். இப்ப நம்ம ஜின்னு யோசிப்பான், நான் நினைச்சதை விட இந்த பொண்ணு உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப புத்திசாலியா இருக்கு. சியோங் புங்கையும் கூன் கிபாங்கையும் தெரிஞ்சு வச்சுக்கிறது அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது, ஏன்னா அவங்க 2 பேருமே பெரிய பெரிய ஆளுங்களோட டிசிபிள். ஆனா ஹியூக் மூஜினை இந்த பொண்ணு தெரிஞ்சு வச்சிருக்கு, அவன் நிக்நேம் முதற்கொண்டு தெரிஞ்சு வச்சிருக்குன்னா இது உண்மையிலே பெரிய விஷயம் தான். இந்த பொண்ணு கிட்ட அழகும் இருக்கு, அதே நேரத்துல மார்ஷியல் ஆர்ட்ஸும் இருக்கு, அதுவும் இல்லாம மூளையும் இருக்கு. இந்த பொண்ணு உண்மையிலேயே கொஞ்சம் பெரிய ஆளாதான் இருக்கு. 10 பீக் டிராகன்ஸ்னா சும்மாவான்னு கேட்கிற அளவுக்கு இந்த பொண்ணு எல்லாத்தையுமே வச்சிருக்கு அப்படின்னு சொல்லி யோசிப்பான். இப்ப அந்த பொண்ணு இப்படி ஒரு எஸ்கார்ட் ஏஜென்சியை மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆனா கடைசி 2 வருஷமா இந்த ஒரு ஏஜென்சி உண்மையிலேயே ரொம்ப மோசமான நிலைமையில இருக்குன்னு நம்ம கூன் கிபாங் ஏற்கனவே சொல்லியிருப்பான். இருந்தாலும் இப்போதைக்கு அது தன்னோட பிரச்சனை கிடையாது, இப்ப போயிட்டு நம்ம டிவைன் டாக்டரை கண்டுபிடிப்போம், அப்புறம் மற்ற எல்லாத்தையும் பாத்துக்கிருவோம்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னு இங்க இருந்து கிளம்பணும்னு சொல்லுவான். உடனே இந்த பொண்ணும் கேட்கும், நீங்க இங்கேயே கேம்ப் பண்ணலாமே, ரொம்ப இருட்டாயிடுச்சே அப்படின்னு. இல்ல நாங்க சீக்கிரமா கிளம்பி ஆகணும், அதுவும் ஜியானுக்கு நாங்க நாளைக்குள்ள போகணும் இப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னு கிளம்ப போறப்ப இந்த பொண்ணு சொல்லும், நான் திருப்பியும் உங்களை எப்ப பார்க்க போறேன்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் நீங்க செஞ்ச உதவியை நான் கண்டிப்பா மறக்க மாட்டேன் அப்படின்னு. உடனே நம்ம ஜின்னு பக்கத்துல திரும்பி பார்த்துட்டு, ஒருவேளை நான் இல்லைனாலும் கண்டிப்பா நீங்க நல்லா தான் இருந்திருப்பீங்க, அதனால நீங்க எனக்கு நன்றி சொல்லணும்னு அவசியம் இல்லை. இருந்தாலும் நீங்க உங்களுக்கு ஒரு சில டேமேஜஸ் வந்திருக்கு, அதை சரி பண்ணிக்கோங்கன்னு சொல்லிடுவான். இப்ப நம்ம ஜின்னு அந்த பொண்ணை பார்ப்பான். அந்த பொண்ணு ஒண்ணுமே தெரியாத மாதிரி இருக்கும். இந்த பொண்ணுக்கு உண்மையிலே தெரியாதா என்ன? இருந்தாலும் அவன் அவனோட பவர்ஸை ஹைட் பண்றான்னா கண்டிப்பா அவன் இதெல்லாத்தையும் வெளியே காட்டக்கூடாதுன்னு தான் நினைச்சிருப்பான். ஒரு எஸ்காட்டோட வாரியர் இவ்வளோ ஸ்ட்ராங்கா இருப்பானா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின் யோசிப்பான். அது அந்த சாங் இல்சியாமை பத்தி தான். அவன் லெவல் 110ல இருக்கிற ஒரு ஆளு, உண்மையிலே கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஆளு தான். நம்ம ஜின் அளவுக்கு இல்லைனாலும் அவன் எஸ்காட் வாரியருக்கு இவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனா ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஆளு. இருந்தாலும் அவன் ஆரம்பத்துல இருந்து நம்ம ஜின்னை ஒரு மாதிரி முறைச்சுக்கிட்டே இருப்பான். இவன் எதுக்கு என்னைய முறைச்சு முறைச்சு பார்த்துக்கிட்டே இருக்கான்? ஒருவேளை நான் இவனுக்கு ஏதாவது பண்ணியிருப்பேனோ, இல்லையே இவனை இப்பதானே ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னு கிளம்ப போவான். அப்ப நம்ம சியோங் பொங்கும் கேட்பான், சேவியர் உங்களுக்கும் தெரிஞ்சிருச்சா அப்படின்னு. ஆமா எனக்கு ஏன் தெரியல, ஆனா அவன் என்னைய பார்த்து முறைச்சுக்கிட்டே இருப்பான். உடனே நம்ம இங்க இருந்து கிளம்பிடுவோம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்புவாங்க. இப்ப இந்த பொண்ணுகிட்ட அவங்க அந்த பொண்ணோட அங்கிள் ஒருத்தன் இருப்பான்ல, அவன் வந்து பேசுவான். Hidden dragon of Shaanxi Jin Taekyung உண்மையிலேயே ஒரு ஸ்கில்டான ஆளு தான், மற்றவங்களும் அவனை மாதிரி தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லுவான். இப்ப இந்த பொண்ணு, நானும் யோசிச்சேன், நிறைய ரூமர்ஸ் வந்த உடனே அது எல்லாமே பொய்யா இருக்கும், எல்லாமே உண்மையா இருக்கணும்னு அவசியம் கிடையாதுன்னு நினைச்சேன். ஆனா ஜின்னை பார்த்தோன்னே தான் தெரியுது உண்மையிலேயே எல்லாமே உண்மைதான் அப்படின்னு. இப்ப ஒருவேளை எனக்கும் அந்த அளவுக்கு பவர்ஸ் இருந்துச்சுன்னா இந்த டிராகன் பீக் எஸ்கார்ட் ஏஜென்சி இந்த நிலைமைக்கு போயிருக்கவே போயிருக்காது அப்படின்னு சொல்லும். இப்ப அவங்க அங்கிள் கிட்ட ஸ்பிரிச்சுவல் சென்ஸ்ல பேசும். Uncle Hyo, escort leader Song மேல ஒரு கண்ணு வச்சுக்கோங்க அப்படின்னு. நீ என்ன சொல்றன்னு கேட்கும்போது, இப்போதைக்கு இது வெறும் ஒரு சந்தேகம் மட்டும்தான், ஆனா எனக்கு அவர் மேல நிறைய சந்தேகங்கள் வர ஆரம்பிச்சிருக்கு, அவர் மேல ஒரு கண்ணு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லும். இந்த பொண்ணுக்கு ரொம்ப சந்தேகம் வந்ததுக்கான காரணம், நம்ம ஜின்னு போறப்ப ஒன்னு சொல்லிட்டு போனால, நான் இல்லைனாலும் உங்களுக்கு கண்டிப்பா எல்லாமே நல்லதா தான் நடந்திருக்கும் அப்படின்னு, அதாவது நீங்க கண்டிப்பா நல்லா தான் இருப்பீங்க அப்படின்னு. அப்ப நம்ம ஜின்னு சாங்கை தான் பார்த்தான் அப்படின்றது இந்த பொண்ணுக்கு நல்லாவே தெரியும். நம்ம சாங்கு இவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு ஆளா இருக்கானா ஏதோ ஒன்று தப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு யோசிச்சுக்கிட்டே இருக்கும். இப்போ நம்மளுக்கு இந்த ஜியானோட பெவிலியனை காட்டுவாங்க. அங்க ஒரு ரெண்டு பேரு நம்ம பேக் மூசாங் பத்தியும் நம்ம சியோங் புங் பத்தியும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. கரெக்டா அந்த வழியில அதே நேரத்துல நம்ம பேக் மூசாங் அந்த பக்கம் தான் போவான். பேக் மூசாங்குன்றது மவுண்ட் வாவோட ஃபர்ஸ்ட் கிரேன்னு ஒருத்தன் இருந்தால அவன் தான். ஸோ அவன் பக்கத்துல இன்னொருத்தன் நடந்து போயிட்டு இருப்பான். அவன் நம்ம பேக் மூசாங்க ரொம்ப புகழ்ந்து பேசிக்கிட்டு இருப்பான். கூட்டிட்டு போயிட்டு ஒரு ரூமையும் காட்டுவான். இந்த ஜியான் பெவிலியன்ல இருக்கிற ஒரு செப்பரேட்டான பில்டிங். இப்போ உடனே இதை பார்த்துட்டு அந்த பேக் மூசாங், இது எல்லாத்துலயும் தங்குற அளவுக்கு என்கிட்ட இப்போதைக்கு அவ்வளோ பணம் கிடையாது, எனக்கு ஒரே ஒரு சின்ன ரூம் மட்டும் கொடுங்க அப்படின்னு தான் சொல்லுவான். அதெல்லாம் பரவாயில்ல, நீங்க உண்மையிலேயே இவ்வளோ வந்து நல்லவனா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த பெவிலியன் மாஸ்டர் எங்களுக்கு ஏற்கனவே உத்தரவு போட்டாரு, உங்ககிட்ட இருந்து காசே வாங்கக்கூடாது அப்படின்னு. இதுக்கு முன்னாடி சதனஜோட ஒரு பிரச்சனை வரும்போது மவுண்ட் வா செக்ட் தான் வந்து ஹெல்ப் பண்ணாங்க, அதனால நீங்க எந்த காசும் தர தேவையில்ல, நீங்க இங்க தங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்டுட்டு அவனும் இல்ல பரவாயில்ல இது ரொம்ப ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்லும் போது கரெக்டா பக்கத்துல இருந்து ரொம்ப பெரிய பெரிய சவுண்ட்ஸ் கேட்கும். யாரது அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்களும் ரெண்டு பேரும் திரும்பி பார்ப்பானுங்க. அப்ப அந்த வாய்ஸை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேக் மூசாங்கும் யோசிப்பான். இப்ப கரெக்டா உள்ள ஒருத்தனும் வருவான். அவனை பார்த்த உடனே இந்த ஃபர்ஸ்ட் கிரேன் சொல்லுவான், உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, எப்படி இருக்கு அப்படின்னு. நீ இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு அவனும் கேட்பான். இப்ப அடுத்த நம்மளுக்கு நம்ம ஜின்னையும் அவன் கூட வர ஆளுங்களையும் காட்டுவானுங்க. அதுலயும் முக்கியமா நம்ம சியோங் புங்கு, சேவியர் அங்க பாருங்க கேண்டி ஃப்ரூட்டு, இங்க பாருங்க சாப்பாடு, இங்க பாருங்க சாப்பாடுன்னு எல்லா பக்கமும் சாப்பாடு சாப்பாடுன்னு பாத்துக்கிட்டே இருப்பான். நம்ம ஜின்னு ஏன்டா கத்திக்கிட்டு இருக்க, சாப்பாடு சாப்பாடு சாப்பாடுன்னு ஏன் இப்படி போற, உனக்கு நான் கண்டிப்பா வாங்கி தரேன், இப்போதைக்கு கொஞ்சம் அமைதியா இருந்தோனே. அவன் அப்படியா, உண்மையாவா, எனக்கு உண்மையிலேயே சாப்பாடு வாங்கி தருவீங்களா அப்படின்னு கேட்பான். நான் தான் ஏற்கனவே இதை 100 தடவைக்கு மேல சொல்லிட்டேன்ல, அதனால வாயை மூடிட்டு என் பின்னாடி வாடான்னு சொல்லிட்டு அவனை கூட்டிட்டு வருவான். ச்சே, இவனுங்களை போய் கூட்டிட்டு வந்தேன் பாரு, என்னையதாண்டா செருப்பால அடிக்கணும்னு நம்ம ஜின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஆக்சுவலா இந்த ஒரு ஊர் பக்கம் நம்ம ஜின்னு வரணும்னு அவசியமே கிடையாது. இருந்தாலும் நம்ம ஜின்னு வந்ததுக்கான காரணம் என்னன்னா, இந்த பக்கமா வந்தீங்கன்னா என்னை வந்து பார்த்துட்டு போங்கன்னு சொல்லிட்டு நம்ம பேக் முசாங் சொல்லியிருப்பான். சரி, அதனாலதான் இவனையும் ஒரு தடவை பார்த்துட்டு போயிருவோமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம ஜின்னு வந்திருப்பான். இருந்தாலும் வெறும் ஒரு நாள் மட்டும் ரெஸ்ட் எடுத்தா போதும் தான் நம்ம ஜின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் இங்க இருந்து உடனே கிளம்பணும்னு நினைப்பான். இப்ப இந்த ஜியான் பவிலியன் எங்கன்னு தேடிக்கிட்டு இருப்பானுங்க. அப்ப நம்ம கூன் கிபாங் தான் அந்த இடத்துலதான் அந்த ஜியான் பெவிலியன் இருக்கு, வாங்க அந்த பக்கமா போலான்னு சொல்லுவான். எப்படி உனக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னு ஜின் கேட்கும்போது, இருக்கிறதுலேயே அந்த ஸ்பாட்ல தான் சூப்பரா பிச்சை எடுக்கலாம், அங்க மட்டும் போய் உட்கார்ந்தோம்னா காசு தட்டுல நிறைய விழுகுன்பா. இப்ப நம்ம ஜின்னு யோசிப்பான், உண்மையாவே நான் டீமை யோசிக்கும் போது மூளை குழம்பி தான் போயிருந்தேன் போல, அதனாலதான் இப்படி ஒரு அற்புதமான டீமை கூட்டிட்டு வந்திருக்கேன், சரி போவோம் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜியான் பெவிலியனுக்கு போவான். அங்க போன உடனே அங்க வெளில நிக்கிற செக்யூரிட்டிஸ் எல்லாரும் எங்களை மன்னிச்சிடுங்க, இன்னைக்கு இது ஓப்பன் கிடையாது அப்படின்னு சொல்லிடுவானுங்க. என்னது இன்னைக்கு என்ன ஹாலிடேவா அப்படின்னு கேட்கும்போது, இல்ல இல்ல இங்க ஒரு சில பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு, அதனாலதான் மூடி வச்சிருக்கோம்னு சொல்லுவான். இப்ப இதை கேட்டுட்டு உண்மையிலே ரொம்ப அதிர்ச்சி ஆகிறது நம்ம சியோங் பொங்கு தான். ஏன்னா ஏதாவது ஒரு ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போயிட்டு நிறைய சாப்பாடு வாங்கி தரேன் நம்ம ஜின்னு சொன்னால, இப்ப சாப்பாடு இல்லைன்னோனே அப்படியே ஒரு பேர அதிர்ச்சிக்கு போயிருவாரு. நீங்க அட்லீஸ்ட் எங்களை உள்ள மட்டும் விடலாமே, நான் இன்னைக்கு ஒருத்தரை பாக்குறதுக்காக வந்திருக்கேன் நம்ம ஜின்னு சொல்லுவான். இருந்தாலும் அவன் உள்ள விட மாட்டேன்னு சொல்லுவான். நான் பேக் மூசாங்கன்னு சொன்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிரும்னு அவர் சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேரையும் சொல்லுவான்.
என்ன சொன்னீங்க? கிராண்ட் மாஸ்டர் பேக் மூசாங்கோட பேரையா சொன்னீங்க? ஆமாங்க, மவுண்ட் வாவோட ஃபர்ஸ்ட் கிரேனு பேக் மூசாங்கு, அவரை பத்தி தாங்க சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நம்ம ஜின்னு சொல்லுவான். உடனே கதவை திறந்து உள்ள போங்க, அவர் உங்களுக்காக தான் வெயிட் பண்றாருன்னு சொல்லிடுவானுங்க. இப்ப நம்ம ஜின்னும் அப்படியே கதவை திறந்துட்டு உள்ள போவான். ஆனா உள்ள ஒரு நல்ல நிலைமை இருக்காது. ஏன் அப்படின்னா இந்த பக்கம் பேக் மூசாங்கு, இந்த பக்கம் அந்த ஒரு இடத்துக்கு புதுசா ஒருத்தன் வந்தால அவன், இவனுங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பானுங்க. என்ன உள்ள வரும்போதே சண்டையோட வரவேற்கிறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னு உள்ள போவான். உள்ள போன உடனே இவனுங்க ரெண்டு பேரும் திரும்பி பார்ப்பானுங்க. அப்ப நம்ம ஜின்னு போய் அந்த பேக் மூசாங்க பார்த்து, நீங்க என்னை கூப்பிட்டதுனாலதான் இங்க வந்தேன், இருந்தாலும் இப்ப கிளம்பணும்னு தோணுதே, இங்க ஏதோ பிரச்சனைலாம் போயிட்டு இருக்கேன்னு கேட்பான். இல்ல உங்களை பார்த்து ரொம்ப நாளாச்சு, ஆமா மத்தவங்களாம் எங்க அப்படின்னு இந்த பேக் மூசாங் கேட்கும்போது, மத்தவங்களா ஏங்க என் பக்கத்துல தாங்க நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் போதுதான் நம்ம ஜின்னு கவனிப்பான். பார்த்தா ஒரு பக்கியும் அங்க இருக்காது. மூணு பக்கியும் எங்கடா போனீங்க? ஏண்டா சாப்பாடுன்னு ஒண்ணு சொன்ன உடனே உடனே அங்க ஓடிடுறதா? இங்க ஒருத்தன் வரானே அவன் கூட வந்துட்டு பேசிட்டு போய் சாப்பிடுவோமே, அதெல்லாம் கிடையாது, கூட்டிட்டு போகாம அப்படியே கோத்து விட்டு எங்கேயாவது போயிடுறது சாப்பிடுறதுக்கு, சை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னும் கோவப்பட்டுக்கிட்டு இருப்பான். சரி அதெல்லாம் இருக்கட்டும், இங்க எதுக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு, என்ன காரணம் அப்படின்னு நம்ம ஜின்னு கேட்பான். உடனே இவனும் இது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, இது ஒரு சின்ன பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லுவான். அப்ப எதிர்த்து சண்டை போட்டுக்கிட்டு இருந்தால அவன் நம்ம ஜின்னை பார்த்து, இது ஒன்றும் நீ தலையிடுற அளவுக்கு சின்ன பிரச்சனை கிடையாது, ஒரு பிச்சைக்காரெல்லாம் இங்க இருக்கக்கூடாது, வெளியே ஓடிப்போ அப்படின்றவான். இப்ப ரெண்டு பேரும் திரும்பி பார்த்துட்டு நம்ம ஜின்னு, ஆமா இந்த பிசி யாரு அப்படின்னு கேட்பான். இவன் தான் சுப்ரீம் டிராகன், அதுவும் சதனஜோட சுப்ரீம் டிராகன் ஹியூக் சோப் யூங் அப்படின்னு சொல்லுவான். ஓ சோப்பா, ஆனாலும் இந்த சதனஜ நான் அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருக்கேனே, எதுக்கு இத்தனை டிராகன்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னு கேட்டுக்கிட்டு இருப்பான். உடனே இந்த ஃபர்ஸ்ட் கிரேனும் சொல்லுவான், இவன் உண்மையிலேயே ஸ்கில்டான ஒரு மார்ஷியல் ஆர்டிஸ்ட், 10 பீக் டிராகன்லையும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஒரு ஆள் அப்படின்னு. இவனா இவனை பாக்குறதுக்கு புழு மாதிரி இருக்கானே அப்படின்னு நம்ம ஜின் சொல்லும் போது அவன் கோவப்பட்டு என்னடா சொன்ன அப்படின்னு கேட்பான். இப்ப நம்ம ஜின் அவனை பார்த்து சொல்லுவான், அந்த ஸ்வாடு நீ கையில பிடிச்சிருக்கியே அத ஒழுங்கா கிரிப்பா பிடிச்சிக்கோ, ஏன்னா இப்ப நீ ஒரு பெரிய ஆபத்துல இருக்க அப்படின்னு சொல்லுவான். இப்ப உடனே அவன், உன்னை பாக்குறதுக்கு சாதாரண ஆள் மாதிரி தெரியல, நீ யாரு, உன்னோட பேர் என்ன, நீ எந்த ஃபேமிலியை சேர்ந்தவன் அப்படின்னு கேட்பான். உடனே இதை எடுத்துட்டு வந்துருவானுங்களே, இதை ஒன்னு கேட்கறது அப்படின்னு நம்ம ஜின்னு சொல்லும் போது, நான் உன்கிட்ட ஒரே ஒரு விஷயத்த மட்டும் என்னால உறுதியா சொல்ல முடியும், ஒருவேளை நீ ஒரு பெரிய கிளானு பெரிய செக்டை சேர்ந்த ஆளா இல்லாம மட்டும் போனீன்னா கண்டிப்பா உன்னால உயிரோட வீடு திரும்ப முடியாதுன்னு சொல்லுவான். உடனே நம்ம ஜின்னு, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, நான் பெரிய கிளானை சேர்ந்தவனே கிடையாது, என் கிளானை பத்தியே கொஞ்சம் பேருக்கு தான் தெரியும், அதுவும் இல்லாம என் செக்டிலேயே மொத்தம் 2 பேர் மட்டும்தான் இருக்காங்க, நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியல அப்படின்னு நம்ம ஜின்னு சொல்லுவான். 2 பேரா? ஃபர்ஸ்ட் கிரேன், நீ இந்த மாதிரி கேவலமான லூசர்ஸ் கூடலாம் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறியா என்ன, இதுக்கு பதிலா நீ மார்ஷியல் ஆர்ட்ஸே ட்ரெயின் பண்ணியிருக்கலாமே அப்படின்னு சொல்லுவான். இப்போ உடனே இந்த ஃபர்ஸ்ட் கிரேனும், நீ எதையோ ஒன்ன தப்பா புரிஞ்சுக்கிட்ட நினைக்கிறேன், அதனாலதான் நீ இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்க. முதல்ல மிஸ்டர் ஜின் ஒரு தேர்ட் ரேட் மார்ஷியல் ஆர்டிஸ்ட் கிடையாது, அவர் ஒரு லூசரும் கிடையாது. ரெண்டாவது, நீ என்னை விட வீக்கான ஒரு ஆளு, அதை பார்த்த நாள்ல இருந்தே என்னால உன்கிட்ட சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லுவான். இப்ப நீ என்ன சொன்னு இந்த சோப்பு கேட்கும் போது, ஆமா நீ என்னை விட வீக்கருன்றத நீ என்ன சொன்னாலும் உன்னால மறுக்கவே முடியாது, ஏன்னா உண்மையிலே நீ வீக்கர் தான். அது மட்டும் கிடையாது, இப்படி குடிச்சிட்டு வந்து சண்டை போடுற ஒன்னால என்னை என்னைக்கும் பீட் பண்ணவே முடியாதுன்னு சொல்லுவான். இப்ப இதை கேட்ட உடனே இந்த சோப்புக்கு கோவம் வந்து உடனே தன்னோட ஸ்வாட்ல ஸ்வாட் கீயை எடுத்துட்டு வருவான். இப்ப நம்ம ஜின்னு மறுபடியும் சொல்லுவான், நான் ஏற்கனவே உன்கிட்ட ஒரு தடவை சொல்லிட்டேன், உன்னோட ஸ்வாடை நீ கையில பிடிக்கிறதுக்கு முன்னாடி அதுக்கான விளைவுகளையும் யோசிச்சு தான் பிடிக்கணும் அப்படின்னு. இப்ப இதை கேட்டு கோவப்படுறவன் ஒருவேளை உன்னால இதுல இருந்து பொழைக்க முடியுமான்னு பாத்துக்கோன்னு சொல்லிட்டு அல்டிமேட் 36 ஸ்வாட் டெக்னிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சதன் எஜோட ஒரு ஸ்வாட் டெக்னிக்கை யூஸ் பண்ணுவான். நம்ம ஜின்னை நோக்கி எக்கச்சக்க ஸ்வாட் மூமெண்ட்ஸ் வரும். இது எல்லாம் நம்ம ஜின்னு மேல பட்டுச்சுன்னா நம்ம ஜின்னுக்கும் ஆபத்து. ஆனா நம்ம ஜின்னு இந்த மாதிரி டெக்னிக்கெல்லாம் சாகிற நிலைமையில இல்ல. அவன் இப்ப உண்மையிலே ஸ்ட்ராங்கா மாறிட்டான். அதனால பிளேசிங் ஃபயர் பாத்தை யூஸ் பண்ணி ரொம்ப வேகமாவே ரொம்ப ஈஸியாவும் அந்த ஒரு விஷயத்துல இருந்து தப்பிச்சிருவான். அந்த டெக்னிக்ல இருந்து தப்பிச்சு நேரா இந்த சோப்போட பக்கத்துல வந்து அந்த சோப்போட கையை பிடிச்சிருவான். பிடிச்சிட்டு டைகர் ஸ்வாட்ஸ்மேன் ஒருத்தர் இருந்தாரே அந்த சாங்கில் அவரு எப்படி இருக்காரு அப்படின்னு கேட்பான். இப்போ உடனே இந்த சோப்புக்கு நீ என்ன சொன்ன, அது எப்படி உனக்கு தெரியும்னு கேட்கும்போது நம்ம ஜின்னு தன்னோட ஃபயர் எனர்ஜியை யூஸ் பண்ணி அவன் கையை சுட்டு அது மூலமா ஸ்வாடை கீழே போக வச்சிருவான். இப்ப இவனுக்கு இது யாருன்றது தெரிஞ்சிரும். ஃபயர் எனர்ஜியை யூஸ் பண்ணியிருக்கான், ரெண்டு பேர் தான் இருக்காங்கன்னு சொல்லியிருக்கான். நீ ஸ்கார்ச்சிங் கிளானை சேர்ந்தவனான்னு கேட்கும் போதே அவனுக்கு பலார்னு ஒரு அறை நம்ம ஜின்னு கொடுத்துட்டு கரெக்டா கண்டுபிடிச்சிட்ட, நான் தான் ஜின் டேக்கிங் அப்படின்னு சொல்லிட்டு அவனை போட்டு இந்த பக்கம் அந்த பக்கம்னு மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டே இருப்பான் நம்ம ஜின்னு. இப்ப நம்ம ஜின்னு சொல்லுவான், உனக்கு ஸ்கார்ச்சிங் கிளான் பத்தி தெரிஞ்சிருக்குன்னா அப்ப என்னோட மாஸ்டரோட கோபம் பத்தியும் தெரிஞ்சிருக்கும் தானே, அதனால இந்த பிரச்சனையை இங்கேயே முடிச்சுட்டு இதுக்கு மேல இதை ரொம்ப பெரிய பிரச்சனையா மாத்த வேணாம்னு எனக்கு தோணுது, இது எதுவுமே நடக்காத மாதிரி நீ நினைச்சுக்கோ அப்படின்னு சொல்லுவான். அவன் என்னடானா ஒரு ரியாக்ஷன் கொடுப்பான், ஏண்டா என்னைய அடிச்சு பொலா பொலான்னு ரத்தம் ஊத்திக்கிட்டு இருக்கு, டக்குன்னு நடக்காத மாதிரி நினைச்சுக்கோன்னு சொல்றியேடா பக்கி அப்படின்ற மாதிரி ரியாக்ஷன் கொடுப்பான். இருந்தாலும் எதுவும் பேசாம அமைதியா இருப்பான். உடனே நம்ம ஜின்னு பக்கத்துல வந்து, என்னது நீ அமைதியாவே இருக்கிற மாதிரி தெரியுதே, இன்னொரு அடி வேணுமா அப்படின்னு கேட்பான். உடனே ஓகேன்பா. ஓகேவ பொறுமையா சொல்ற, நல்லா சத்தமா சொல்லுன்னு அதுக்கும் அடிச்சு நல்லா சத்தமா சொன்னோனே தான் சரி போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவான். இப்ப இவனை பார்த்த உடனே இந்த பேக் முசாங் சொல்லுவான், உன்னைய பார்க்கும்போது 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் பார்த்த அதே ஞாபகம் தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவன் அதை கேட்டுட்டு எதுவுமே பேசாம அங்கிருந்து அப்படியே போயிடுவான். இப்ப இந்த சோப்பு போனதுக்கு அப்புறம் நம்ம ஜின்னு இப்ப உள்ள வாங்கடா அப்படின்னு சொல்லுவான். உடனே நம்ம சியோங் புங் மட்டும் தலையை எட்டி பாப்பாரு. பார்த்தா நல்லா ரெண்டு கண்ணத்துலயும் அவ்வளவு பெருசா வீங்கியிருக்கும். என்னன்னு பார்த்தா நல்லா வாய்க்குள்ள டம்ளிங்க போட்டு அடைச்சுக்கிட்டு தான் வந்திருப்பான். இப்ப பேக் மூசாங்க பார்த்த உடனே முதல்ல மன்னிப்பு தான் கேட்பான். ஏன்னா கடைசியா ஓடி போறப்ப அந்த 3 அல்டிமேட் ட்ரியோவையும் தூக்கி போட்டு மிதிச்சுட்டு தான் நம்ம சியோங் புங் ஓடி இருப்பான். அதனாலதான் வந்த உடனே சாரி கேட்பான். இப்ப நம்ம பேக் மூசாங் அதை பத்தி எல்லாம் பெருசா கண்டுக்க மாட்டான். அவனும் சரி பரவாயில்ல மாஸ்டர் அங்கிள், உங்களை நான் மன்னிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவான். இப்ப நம்மளுக்கு அந்த சோப்பை காட்டுவாங்க. இந்த சோப்பு யோசிப்பான், என்னோட அல்டிமேட்டான 36 வாட் டெக்னிக்ஸை இவன் தடுத்துட்டான், அதுவும் 7th மாஸ்டரியில இருந்த ஒரு டெக்னிக்கு, இவன் எப்படி இவ்வளோ ஸ்ட்ராங்கா இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப அப்படி யோசிச்சுட்டு போயிட்டு இருக்கும்போது சுத்தி இருக்கிற மக்கள்லாம் இருக்காங்கல்ல, அதுல ஒரு 2 பேரு இவனை பத்தி ரொம்ப மோசமா பேசிக்கிட்டு இருப்பாங்க. ச்சே, இவங்க கூட என்னை பார்த்து இந்த மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க, நான் இந்த நிலைமைக்கு வந்துட்டேனேன்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்ப கரெக்டா வேக வேகமா ஒருத்தன் ஓடி வந்து இவனை பாக்குறதுக்காக வருவான். நீ போங்சோ தானே? ஆமா, நீ இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? நீ இப்ப நீ அரசுக்கு செக்டில் இருந்திருக்கணும் தானே அப்படின்னு கேட்பான். ஏன்னா நான் ஒரு மிஷனுக்காக வந்திருக்கேன், எல்லா தாய் ஸ்குவாடுமே இங்கதான் இருக்காங்க, நாங்க வந்ததே உங்களை பாக்குறதுக்காக தான், உங்களை கூட்டிட்டு போறதுக்காக தான் வந்திருக்கோம்னு சொல்லுவான். என்னையா, என்னைய தேடி யாரு வந்திருக்கா அப்படின்னு கேட்ட உடனே சீனியர் மாஸ்டர் இப்ப ஜியான்ல இருக்காருன்னு சொல்லுவான். சீனியர் மாஸ்டரா அப்படின்னு கேட்ட உடனே இந்த சோப்புக்கு அதிர்ச்சி ஆயிரும். ஏன்னா ஃபர்ஸ்ட் சீனியர் மாஸ்டர் யாருன்னா ஏற்கனவே வந்து நம்ம ஃபயர் கிங்கிட்ட ஒருத்தன் அடி வாங்கினால அந்த சதனத்தை சேர்ந்த டைகர் ஸ்வாட்ஸ்மேன், அவன் தான் ஃபர்ஸ்ட் சீனியர் மாஸ்டர். அவன் சமத்தியா அடி வாங்கி இப்ப செக்டில் இருக்கான். அவனால கண்டிப்பா இந்த இடத்துக்கு வர முடியாது. அப்படின்னா வந்திருக்கிறது செகண்ட் சீனியர் மாஸ்டர் தாயி மெர்சிலஸ் ஸ்வாட் ஹுவாங் போ உம், அவரா வந்திருக்காரு. ஆனா அவர் 10 வருஷமா என் கூட பேசினதே கிடையாதே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். நீங்க சீக்கிரம் வரணும்னு சொன்ன உடனே வா உடனே போலான்னு இவனுங்க 2 பேரும் போவானுங்க. அவரு எதுக்காக இங்க வந்திருக்காருன்றது இன்னமுமே இந்த சோப்புக்கு தெரியாது. இப்ப நம்ம ஜின்னு நம்ம ஃபயர் கிங்க அந்த பெட்டியில இருந்து வெளில எடுத்து அவரோட உடம்புக்கு கீ சர்க்குலேஷன் பண்ணிக்கிட்டு இருப்பான், தன்னோட கீயை யூஸ் பண்ணி. ஏன்னா ஃபயர் கிங்கோட யாங் எனர்ஜி மாதிரியே நம்ம ஜின் கிட்ட மட்டும்தான் இருக்கு. சோ நம்ம ஜின்னால மட்டும்தான் அவர் உடம்புக்குள்ள இப்ப கீ சர்க்குலேஷனை பண்ண முடியும். ஏன்னா அதை அவரால் இப்ப பண்ண முடியல, அவர் இந்த கோமால இருக்கிறதுனால. இப்ப நம்ம ஜின்னு இதை பண்ணி முடிச்சோனே டக்குன்னு கண்ணை முழிச்சு பார்ப்பான். அப்ப பக்கத்துல இருந்து ஏதோ ஒரு சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கும். ஆமா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு நம்ம சியோங் புங்க பார்த்து கேட்பான். உடனே நம்ம சியோங் புங்கு, அதுவா நம்ம மூஜின் இருக்கார்ல, அவர் எப்ப பார்த்தாலும் கொரட்டை விட்டுக்கிட்டே இருக்காரு, அதனால இவருக்கு டர்ட்டில் பிரீத்திங் டெக்னிக்கை எப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லுவான். ஆமா ஆமா, அவனுக்கு இந்த மாதிரி ஏதாவது சொல்லி கொடுத்தாவது அவன் திருந்துறானான்னு பார்ப்போம். எப்ப பார்த்தாலும் தூக்கம் தூக்கம் தூக்கம்னு தூங்கி வழிஞ்சுக்கிட்டே இருக்கு, சரியான சோம்பேறி. ஆமா டர்ட்டில் பிரீத்திங் டெக்னிக்னா என்ன அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னும் கேட்பான். அதுவா, நீங்க மூச்சு விடுறதுக்கு உங்க இன்டர்னல் எனர்ஜியை யூஸ் பண்ணி மூச்சு விடணும், அதுதான் அது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சிரிச்சுக்கிட்டே சொல்லுவான்.
என்னது மூச்சு விடுறதுக்கு இன்டர்னல் எனர்ஜியா? மூச்சு நார்மலாவே விடலாமே, எதுக்கு இன்டர்னல் எனர்ஜி? அப்படி என்ன கஷ்டம் அப்படின்னு யோசிக்கும் போதுதான் மூஜினை பாப்பான். அச்சச்சோ மூஜினு, டேய் போகாதடா, டேய் பரலோகம் போயிட்டு இருக்க, ரிட்டன் வா ரிட்டன் வான்னு சொல்லி அவனை பிடிச்சி இழுத்துட்டு வந்துருவான். பார்த்தா நம்ம மூஜின்னு அல்பாயுசில போக பார்த்தாரு. இப்ப நம்ம சியோங் புங்கு அவருக்கு டர்ட்டில் பிரீத்திங் டெக்னிக்கை சொல்லி கொடுக்கல, சமாதி கட்டிக்கிட்டு இருந்தாரு. எப்படியோ நம்ம ஜின்னு வந்து தோண்டி எழுப்பிட்டான். இப்ப கரெக்டா இந்த இடத்துக்கு நம்ம பெக்கர் வருவாரு. நம்ம ஜின்னு கேட்பான், எங்கடா போன, எங்கேயாவது போய் பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தியா அப்படின்னோனே, ச்சே அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் முக்கியமான இன்ஃபர்மேஷனை கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லுவான். அப்படியா, அப்படின்னா டிவைன் டாக்டர் பத்தி கண்டுபிடிச்சிட்டியான்னு கேட்கும்போது, இல்ல அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான், ஆனா அவரை பத்தி கிடையாது. இந்த இன்ஃபர்மேஷன் உண்மையிலே ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ரொம்ப டவுட்டா இருக்குன்பா. உன்னை விடவா அப்படின்னு கேட்ட உடனே, இப்படிலாம் நீ சொன்னீன்னா நான் சொல்லாம போயிடுவேன் பாத்துக்கோ அப்படின்னு சொல்லுவான். சரி சரி சொல்லு சொல்லு அப்படின்னு சொல்லிடுவான். இப்போ உடனே இந்த பெக்கரும் சொல்லுவான், இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் டிராகன் பீக் எஸ்கார்ட் ஏஜென்சியை பத்தினது. இந்த டிராகன் பீக் எஸ்கார்ட் ஏஜென்சியை உருவாக்குனவர் பேரு எஸ்கார்ட் கிங் ஜூ கோங்சான். இவர் உருவாக்குனப்ப இந்த டிராகன் பீக் எஸ்கார்ட் ஏஜென்சி உலகத்திலேயே டாப் 3ல ஒன்னா இருந்துச்சு. அந்த அளவுக்கு ஒரு பெரிய எஸ்கார்ட் ஏஜென்சி. ஆனா அவரு இந்த கிரேட் வார் நடந்தப்ப அதிகமான அளவு இன்ஜுரிஸை ஃபேஸ் பண்ணியிருக்காரு. அதனாலேயே அவரும் இறந்து போயிட்டாரு. அவர் இறந்து போனதுக்கு அப்புறம் அவர் அவரோட ஒரே ஒரு சொந்தக்காரரான ஜென்டில்மேன் ஸ்வாட் ஜூ ஹோகுன் தான் இந்த ஒரு ஏஜென்சியை பார்த்துக்கிட்டாரு. அவர் பார்த்துக்க ஆரம்பிச்ச உடனே இந்த ஏஜென்சி அப்படியே சரிவை ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அவரு ஒரு மார்ஷியல் ஆர்டிஸ்டா உண்மையிலே ஸ்ட்ராங்கான ஒரு ஆளா இருந்தாரு அந்த ஜூ ஹோகுன். ஆனா ஒரு பிசினஸ் மேனா அந்த அளவுக்கு நல்ல ஆள் கிடையாது. அவரு அந்த அளவுக்கு திறமசாலி கிடையாது பிசினஸ்ல. அதனாலேயே அவரால இந்த ஒரு ஏஜென்சியை பழைய நிலைமைக்கு கொண்டு வரவே முடியல. இருந்தாலும் எப்படியோ சமாளிச்சு ஒரு 30 வருஷத்துக்கு இது எல்லாத்தையும் ஓட்டிட்டாரு. ஆனா அதுக்கப்புறம் ஒரு கீ பிளாக்கேஜ் வந்ததுனால, அதுவும் 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்ததுனால அப்பவே இந்த ஏஜென்சிக்கு ஒரு பெரிய ஹிட் வந்துருச்சு. அதுக்கப்புறம் தான் அந்த ஜூ ஹோகனோட பொண்ணு ஜூ ஹாரான் இப்ப இந்த ஏஜென்சியை 2 வருஷமா பாத்துக்கிட்டு இருக்கா. இப்ப இந்த ஏஜென்சி இந்த நிலைமைக்கு ஆனதுக்கு காரணம் அந்த பொண்ணு கிடையாதுன்னு சொல்லிட்டு இந்த பெக்கர் சொல்லுவான். இப்போ உடனே நம்ம ஜின்னு யோசிப்பான், உண்மையிலே ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கு போல அப்படின்னு. சரி, இதுல என்ன முக்கியமான டவுட் இருக்கு அப்படின்னு கேட்கும்போது, என்னோட பிரான்ச் மெம்பர்ஸ் கலெக்ட் பண்ணி கொடுத்த இன்ஃபர்மேஷன் படி இந்த எஸ்கார்ட் ஏஜென்சியோட சரிவுக்கு சதனஜ செக்டும் ஏதோ ஒரு விதத்துல காரணமா இருந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த பெக்கர் சொல்லுவான். என்னது அவனுங்களா? அவனுங்களுக்கு எல்லாரோட வேலையிலையும் மூக்க நுழைக்கிறதே வேலையா போச்சா? அப்படின்னா 2 வருஷத்துக்கு முன்னாடியில இருந்தே சதனஜி ஏதோ ஒரு பிளானை போட்டு இந்த எஸ்கார்ட் ஏஜென்சியை கீழே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்கானுங்க அதானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். அப்படியா தான் இருக்கணும். ஏன்னா சதனஜி கிட்டையும் ஒரு எஸ்கார்ட் ஏஜென்சி இருக்கு. ஆனா டிராகன் பீக் எஸ்கார்ட் ஏஜென்சி அளவுக்கு ரொம்ப பெருசு கிடையாது. அந்த ஒரு காரணத்தினால இவனுங்களை ரைவல்ஸாவும் பார்த்திருக்கலாம்னு சொல்லிட்டு இந்த பெக்கர் சொல்லுவான். சரி, இதை பத்தி எத்தனை பேருக்கு தெரியும்னு கேட்கும்போது இது ரொம்ப ரொம்ப சீக்ரெட்டான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லுவான்.
மவுண்ட் வாசெக்டுக்கு இதை பத்தி தெரியுமான்னு நம்ம ஜின் கேட்பான். மேபி தெரிஞ்சிருக்கலாம், ஆனா அவங்க தெரியாத மாதிரி காட்டிக்கிறாங்கன்னு சொல்லுவான். என்னது தெரியாத மாதிரி காட்டிக்கிறாங்களா, அதை எதுக்கு அவங்க பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின் கேட்கும்போது, ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு அப்படின்னு இந்த பெக்கர் சொல்லுவான். என்னதான் மவுண்ட் வாவோட ஃபர்ஸ்ட் கிரெயின் இருக்கால அந்த பேக் மூசாங், அவன் ஒரு நல்லவனா இருந்தாலும் அதே மாதிரிதான் இந்த ஸ்வாட் செயின்ட்டும் அவரும் நல்லவர் தான். ஆனா அதுக்காக அவங்க இந்த ஒரு பிரச்சனையில தலையிடுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் இருக்குன்றத என்னைக்கும் மறந்துடக்கூடாதுன்னு சொல்லுவான். இது கேட்ட உடனே நம்ம ஜின்னு யோசிக்க ஆரம்பிச்சிருவான். எல்லாரும் ஒரே மாதிரிதான் இருப்பாங்க போல. பேக் மூசாங்கு உண்மையிலே ரொம்ப ரொம்ப நல்லவன், அந்த ஒரு காரணத்தினால இப்படி ஒரு அநியாயம் நடக்குதுன்னு கேள்விப்பட்டா அவன் கண்டிப்பா இந்த ஒரு பிரச்சனையில தலையிட்டு இந்த பிரச்சனையை முடிச்சு வச்சிருவான்னு நினைச்சேன். அந்த ஒரு காரணத்தினால இதை பத்தி அவன் கிட்ட சொல்லிட்டு இங்க இருந்து கிளம்பி போயிடலான்னு நான் நினைச்சேன். ஆனா அவன் கூட இப்படித்தான் இருப்பான் போல, எனக்கு தான் தெரியாம போயிடுச்சுன்னு நம்ம ஜின் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்போ உடனே இந்த பெக்கர் கேட்பான், நீ இந்த பிரச்சனையில தலையிட போறியா, நீயே தலையிட்டு இதை முடிச்சு வைக்க போறியா அப்படின்னு. நம்ம ஜின்னு ஒருவேளை இதை தலையிட்டோம்னா அந்த ஜூ பொண்ணு நல்லா சிரிக்கிறத பார்க்கலாம், அந்த ஜூ பொண்ணுக்கும் ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும். ஆனா இன்னொரு பக்கம் ஃபயர் கிங்கோட நிலைமையும் மோசமாயிக்கிட்டு இருக்கு. அதனால என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு நம்ம ஜின் சொல்லுவான், என்னால ஏதாவது பண்ண முடியும்னா அந்த பேக் மூசாங்க பார்த்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண சொல்லி என்னால சொல்ல முடியும். ஆனா அதை மட்டும் தான் என்னால பண்ண முடியும், வேற எந்த ஹெல்ப்பும் என்னால பண்ண முடியாதுன்னு நம்ம ஜின் சொல்லிடுவான். இப்ப இந்த ஜூ பொண்ணுக்கு யார் தான் ஹெல்ப் பண்ண போறா? இந்த ஜூ பொண்ணு பின்னாடி பின்ற இந்த ஒரு சதிவலையில இருந்து அந்த பொண்ணை காப்பாத்த போறது நம்ம ஜின் தானா, இல்ல நம்ம ஜின்னு ஃபயர் கிங்கை காப்பாத்துறது தான் முக்கியம்னு சொல்லிட்டு இந்த இடத்துல இருந்து போயிடுவானா? என்ன நடக்க போகுதுன்றத நம்ம அடுத்து வர சாப்டர்ஸ்ல பார்ப்போம். ஸோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசாய்மஸ்.